நீதானே நின்று கேட்ட வீட்டுக்கு என்ன? மூணாயிரம் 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 ரெண்டாயிரத்தி ஐநூறு எழுநூறு எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி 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 தொள்ளாயிரம் ஐநூறு ஆறுநூறு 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 எழுநூறு எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு.
நான் சொல்றேன் வந்து ஆறுநூறுமா. ஒண்ணுமே இல்லை.
நீ தான்ப்பா கேட்குற. ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
லைட்டா போட்டு விடு. முப்பது ரூபாய்க்கு வாங்கி போடு.
எப்பா இங்க வாப்பா, இங்க வா, எடுத்துக்காத வா. கொடுக்குறாங்க, நீ நின்று கேட்டிருந்தானே உனக்கு நான்
ஆயிரம் ரூபாய் கொடு.
என்ன?
ஏ ஏன்பா கொடுத்து
விலை கேளுங்க, நான் தரேன். டக்குன்னு கொட்டிடுறேன்.
யார் அது? ரெண்டாயிரம் கேட்கணும். ரெண்டாயிரம் இதுவா?
அந்த மீனா சின்னது ஆயிரத்தி ஐநூறுவா கேட்குறாங்கடா.
எவ்வளோப்பா போச்சு அது?
சின்ன மீன்
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூறுபா அவர் கேட்டது இல்ல. சரிண்ணா சரிண்ணா இருந்தா தரேன் சொல்றேன்.
ஆயிரத்தி ஐநூறுவா கேட்குறாங்கக்கா.
ஏன் பெரிய மீன் பெரிய மாவலாசு எல்லாம் இருக்கிறீங்களா?
இது மட்டும் கேட்டியா ஆயிரத்தி ஐநூறு? ம், அது மட்டும் கேட்குது ஆயிரம் ரூபாய்
எட்டாயிரம் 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 மணி எட்டாயிரம் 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 எட்டாயிரம்
கொடுக்கலாம். மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறீங்க. விலை இருந்தா விற்பேன், இல்லைன்னா தூக்கி ஐஸ் வச்சுருவேன்.
எட்டாயிரத்தி நூறு நூறு இரநூறு இரநூறு ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறு ஆறுநூறு ஆறுநூறு எழுநூறு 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 ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி நூறு ஒன்பதாயிரத்தி நூறு ஒன்பதாயிரத்தி நூறு இரநூறு இரநூறு ஒன்பதாயிரத்தி இரநூறு ஒன்பதாயிரத்தி இரநூறு ஒன்பதாயிரத்தி இரநூறு முந்நூறு முந்நூறு நானூறு நானூறு ஒன்பதாயிரத்தி நானூறு ஐநூறு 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 ஆறுநூறு ஆறுநூறு எழுநூறு எழுநூறு ஒன்பதாயிரத்தி எட்நூறு ஒன்பதாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் பத்தாயிரம்.
விலை ஒழுங்கா கேளுங்க. ஃபோன் பண்ணி வர வச்சு இடம் போட்டு கொடுத்துருவேன். ஆயிரத்தி ஆறுநூறுவா இது மட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. ஓ, கேட்டு நிற்கிறேன் பாரு. மொத்தமா போட்டு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம்
குடிப்பா. எவ்வளோ விட்டேன்?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் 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 பத்தாயிரம். எவ்வளோம்மா? ஏம்மா?
பத்துக்குதுப்பா. கம்மியா இருந்தா துட்டு கொடுக்காத.
மணி பர்ஸ் வாங்க வாங்கலன்னு வைங்க.
கம்மியா இருந்தா துட்டு கொடுக்காதயா. பத்து பீஸுக்குது.
பாருங்க பாருங்க.
பத்துக்குதுடா.
பத்துக்குது.
அட ஒன்பது மூஞ்சி பத்து இருக்குதுன்ற.
ஏ பத்துக்குதுடா.
ஏன் இங்க பாருடா,
சரி விடுமா, படிக்கல ரொம்ப தான் கலாய்க்கிற.
அவன் படிக்கல, மணி பர்ஸ் துட்டு மட்டும் பத்திரமா வச்சுக்குவான்.
ஏ பத்து தான் இருக்கு, பத்து தான் இருக்கு.
பத்து தான் இருக்கு, போட சும்மா என்ற. எதுமா ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தா
நீங்க எவ்வளோ?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் யார் தரீங்க?
நாங்க எவ்வளோ?
தூக்கோ. ஏ ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கேக்குறாங்க.
என்னது நாங்க எவ்வளோ?
ஏ கூடு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருது.
ஏண்டா
அதான்
தூக்கிடா தூக்கிடா போட்டு கேக்குற. ஏன் ஏன் கேட்காம கொள்ளாம எடுக்கிறீங்க சார்?
தெரியாது தெரியாது. ஏ தோசை கடையில
எவ்வளோ சார்? மூணாயிரம் தெரியா?
அந்த தோசை கடை செட்டு இருக்குது பாரு, சொத்து அந்த முனையில இருக்குது பாரு, அந்த கடை தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்துக்கிறான். ரெண்டாயிரத்தி ஐநூறு
அங்கதான் தெரியாது எங்கடா போற தேடிங்க.
பெருசு நைன் பாயிண்ட் த்ரீ சின்னது.
போட்டு இல்லடா, எடுடா. கேட்டு நிக்கிறாங்க, கேட்டு நிக்கிறாங்க, எடுடாடான்னு சத்தம் என்ற.
விலை வைக்கிற
ஒன் டூ த்ரீ மூணாயிரம் கொடு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு குடுக்கல, நாங்க என்னமே கேட்டோம்ல.
எடுத்துட்டு போடா, போட்டுங்க இல்லைன்ற நீ நிப்பான் அப்படியே வாங்காம.
ஐம்பது ரூபா கொடு. என்னப்பா சொல்ல தூக்கி நின்று.
ரெண்டாயிரம் யார் தரா?
யார் இருந்தாலும் ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க.
அப்படியேவா?
வராதா? ரெண்டாயிரம் யார் தராங்களோ தாங்க.
அதுல வி, அதுல வி, அதுல வி.
கூலி தூங்க கையை கொடுத்தா சொல்லி கொடுத்துட்டு வந்து கால் பண்ணுங்க.
நூறுரூபா வச்சுக்கடா ஏலக்காசு.
ஓகே, நான் பேமெண்ட் பண்ணிடுறேன்.
நூறுரூபா வச்சுக்கடா ஏலக்காசு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்படி தானடா நீ பண்ற.
உங்க பேர் சொல்லுண்ணா.
நல்லா எடுமா. ரே கொட்டுடா தம்பி.
இன்னும் பத்து ரூபா கொடு.
காட்டுவாங்கம்மா சோறா ஈனு பழ சொல்றது அதே தான் இவன்.
பத்து ரூபா அப்புறம் கொடு.
வாய் ஃபுல்லா பல்லு தான்.
வீடியோ எடுக்கிறியா?
ஏ உன்.